மீன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலுமே தடங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. எண்ணத்துலையுமே நிறைய மாற்றத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்க. முன்னாடி இருந்த கோபங்கிறது இல்லை. இந்த நேரத்தில் ரொம்ப பொறுமையாக தான் போயிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே பாதிப்புங்கிறது இல்லாமலாம் இல்லை. அதுவுமே இந்த வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்கள் வாங்குற திட்டுங்கிறது நேரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் நல்லது நினச்சி செஞ்சாலுமே ஆனால் அது வேறு விதமாக முடிஞ்சிருது. நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருந்துருது. நீங்கள் நல்லதுக்கு தான் போகிறீங்கிறது அவங்களுக்குமே தெரியும். ஆனாலுமே இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத சங்கடம், தேவையில்லாத திட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலை தான். இந்த நேரம் உங்களுக்கு மன ரீதியான போராட்டம் ஏற்படுறதுக்கு காரணமும் அதுதான் சொல்லலாங்க. சும்மாவே இருந்தால் கூட தேவையில்லாத வம்புங்கிறது வீடு வந்து சே சேர்ற மாதிரி தான் இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நம்பிக்கையில தான் அந்த நேரம் வாழ்ந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. அதுவுமே எதிர்கால சிந்தனை, எதிர்காலம் எப்படி இருக்குமோங்கிற ஒரு கவலை தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. இப்படி ஆகிறோமோ அப்படி ஆகிறோமாங்கிற தேவையில்லாத கற்பனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால இருக்கிற நேரத்தையுமே நீங்கள் கெடுத்துக்கிறீங்க, கூடவே சேர்த்து உடம்பையும் கெடுத்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. மனசுல பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் அதிகப்படியான பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. மீன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு சில விஷயத்தை இந்த நேரம் செஞ்சாகணுங்க. அதுதான் குலதெய்வ வழிபாடு. பெரும்பாலும் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடியவங்களும் இருப்பீங்க. வருஷக்கணக்கில் குலதெய்வத்தை கோவில் பக்கம் தலை வச்சு படுக்காமல் இருக்கக்கூடியவங்களும் இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க ஒரு சில பரிகார முறையாக இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய அமைப்புண்டுங்க. அந்த வகையில மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட விஷயத்தை நீங்க செய்யணும், இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைய போகுது, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மொதல் வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையக்கூடிய வாய்ப்புண்டு. மீன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எத்தனையோ தெய்வ வழிபாடு செய்வீங்க, பெரிய பெரிய கோவிலுக்கெல்லாம் போவீங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வீங்க. ஆனாலுமே ஒரு நல்ல பலனே இருக்காது. வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். நல்ல விஷயம் செய்யணும்னு நினச்சாலுமே அடுத்தடுத்து பாதிப்புங்க. ஒரு குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், திருமணம் நடக்கிறதா இருக்கட்டும், ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு நினச்சா கூட ஒரு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்காது. திறமை இல்லாதவங்களாம் முன்னுக்கு வந்துருவாங்க. ஆனால் எவ்வளவு திறமை இருந்தாலுமே வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வர முடியலையேங்கிற ஒரு ஆதங்கங்கிறது பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பெரும்பாலும் மீனராசி அன்பர்களுக்குமே இந்த குலதெய்வத்துக்கும் தடங்கிறது இல்லை. நீங்கள் சரியாக குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டாலே போதும், உங்களுக்கு நல்ல மாற்றம் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. தெய்வாம்சம் தெய்வ ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மீன ராசிக்காரங்க தாங்க. தெய்வ பலம் சிறப்பாக இருக்கும், குலதெய்வ அனுகிரகங்கிறது சிறப்பாக இருக்கும். நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் நின்று உங்கள் குலதெய்வத்தை கூப்பிட்டாலே போதும், உங்கள் குலதெய்வங்கிறது பின்னாடியே வந்து நிற்கும். அப்படிப்பட்ட தெய்வாம்சம் கொண்டு இருக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மீன ராசிக்காரங்க தான். சில காலமாகவே பெரும்பாலானவங்க இந்த குலதெய்வ வழிபாட்டை சரியாக செய்யாமல் இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதுவுமே வருஷக்கணக்கில் குலதெய்வத்தை வழிபடாமல் இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க மொத வேலையாக குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையலிட்டு தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. சக்கரை பொங்கலாவது வச்சு இந்த நேரத்தில் மண் அகல் விளக்குல நீங்கள் இழுப்பெண்ணெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ தொடர்ந்து நீங்கள் இந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்லதுங்க. அமாவாசை பௌர்ணமி நாட்கள் தான் போய் வழிபாடு செய்யணுங்கிறதுல இல்லை, இந்த மாசத்துல எந்த நாள் வேணாலும் சரி நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்லது. ஏன்னா இந்த நேரத்தில் குலதெய்வத்துக்கு அளவில்லாத சக்திங்கிறது நிறைஞ்சிருக்குது, உங்களுடைய வரவை எதிர்நோக்கி காத்திருக்குன்னு சொல்லலாம். அதனால குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் இந்த மண் அகல் விளக்குல இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. தொடர்ந்து குலதெய்வ கோவம் இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க, ஜாதக ரீதியாக கண்டறிஞ்சவங்களும் சரி, குலதெய்வ கோவில் பக்கமே போகாத இருக்கக்கூடியவங்களும் சரிங்க, தொடர்ந்து நீங்கள் நாற்பத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து உங்கள் குலதெய்வ கோவிலில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரணும். ஒவ்வொரு அகல் விளக்கா மண் அகல் விளக்கா நீங்கள் அதிகப்படுத்திக்கிட்டே நாற்பத்தி ஒரு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா எந்த கோபமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை சந்திக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அதை நீங்கக்கூடிய வாய்ப்புண்டு. குலதெய்வம் உங்களுக்கு துணையாக நின்று காக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பெரும்பாலுமே இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் வெளியூரில் இருக்கக்கூடியவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க, குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி வர முடியாதுன்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாமே நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு ஒரு முறையாவது வந்துட்டு வீட்டில இருந்து கூட இந்த விஷயத்தை நீங்கள் குலதெய்வத்தை நினச்சி உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லி உங்களால் எத்தனை முறை முடியுமோ இருபத்தி ஏழுக்கு மேலே முறை பொறுத்த வரைக்குமே அதிகப்படுத்திக்கிட்டே இருபத்தி ஏழுலேருந்து நீங்கள் எவ்வளவு முறை உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லி நீங்கள் தொடர்ந்து தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. வீட்டில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி இருக்கணும்னா வீட்டை சுத்தம் செஞ்சு நிலவாசப்படியை சுத்தம் செஞ்சு மொதல் வேலையாக நிலவாசப்படிக்கு பூஜை செஞ்சு வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்தோட படம் இருந்தால் குலதெய்வத்தோட படம், இல்லைன்னா இந்த காமாட்சம்மன் விளக்குல உங்கள் குலதெய்வத்தோட பெயரை சொல்லி தீப ஏற்றி நிறசொம்பு தண்ணி வச்சு வழிபாடு செய்ய பாருங்க. ஏன்னா நிறசொம்பு தண்ணியிலையும் நிலவாசப்படியிலையும் குலதெய்வங்கிறது வாசம் செய்ய ஆரம்பிக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப கண்டிப்பாக நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில் உண்டுன்னு சொல்லலாங்க. அப்படி குலதெய்வம் தெரியாமல் இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதனை செஞ்சோ இல்லைன்னா உங்கள் மூத்த குழந்தைங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதனை செஞ்சோ உங்கள் குலதெய்வத்தை கண்டறியலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, இந்த தாத்தா பாட்டி வகையில் இந்த பங்காளி வகையில் நீங்கள் விசாரிச்சு கூட உங்கள் குலதெய்வம் எதுங்கிறத நீங்கள் கண்டறிஞ்சு தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்குங்க. அப்படியுமே குலதெய்வம் தெரியாமல் இருக்கக்கூடியவங்க ஏழு தலைமுறை பங்காளிகள், மூன்று தலைமுறை பங்காளிகள் எல்லாமே எந்த இடத்துல சேர்ந்து வாழ்றாங்களோ அந்த இடத்துல விசாரிச்சு பார்த்தீங்கன்னாலும் உங்கள் குலதெய்வம் என்னங்கிறது தெரிஞ்சிடும். அப்படியும் குலதெய்வம் தெரியலன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த குத்து விளக்கு பொறுத்த வரைக்குமே ஐந்து முகத்துலையுமே நீங்கள் பொறுத்த வரைக்குமே குத்து விளக்குல தீபம் ஏற்றி புது வஸ்திரம் சாத்தி தேங்காய் பழம் பூ இது எல்லாமே வச்சு சக்கரை பொங்கல் பொங்கல் படையிலிட்டு நீங்கள் இந்த குத்து விளக்கை உங்கள் குலதெய்வமாகவே பாவிச்சு விரைவிலேயே நீங்கள் யாருங்கிறத காட்டி கொடுங்கன்னு மனதார வேண்டி வழிபாடு செஞ்சீங்கன்னா குலதெய்வங்கிறது விரைவில் காமிக்கக்கூடிய வாய்ப்பு, குலதெய்வத்தால் அனுகூலம் நிறைக்கக்கூடிய வாய்ப்பு. குலதெய்வம் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி தெரியாதவங்களா இருந்தாலும் சரி வாழ்க்கையில சங்கடம் ஏற்படுதுன்னா இந்த விஷயத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி ஒரு துளி தேன் மூன்று மிளகு போட்டு அந்த தீபத்துல நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வருது நல்ல பலனுங்க. இந்த வாழைத்தண்டு திரிய காய வச்சு போட்டு தீபம் ஏத்தினாலுமே குலதெய்வத்தோட மகிழ்வுங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டாகும். இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. இந்த விஷயத்துல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அன்னதானம் செய்யறது நல்லது. உங்களால முடிஞ்சதை அன்னதானமா செய்ய பாருங்க. கண்டிப்பா குல தெய்வத்தோட அருளுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். எந்த விஷயத்தையும் தடங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பில்லை. நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய ஒரு அம்சம்தான்.
குலதெய்வம் வழிபாட்டுல செய்யாம இருந்தா மட்டும் குலதெய்வத்துக்கு கோபங்கிறது இருக்காது. பெரும்பாலுமே நம்முடைய சந்ததி வழியில பொறுத்த வரைக்குமே தாத்தா பாட்டியா இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையில நம்ம பரம்பரையில வாழ்ந்துட்டு போனவங்களா இருக்கட்டும், இந்த பெத்தவங்களை கைவிட்டவங்களா இருப்பாங்க, வயசானவங்களை கைவிட்டவங்களா இருப்பாங்க, ஆதரிக்காம விட்டவங்களா இருப்பாங்க. அந்த வயசானவங்களை, இந்த பெரியவங்களை, அந்த பெண்களை பொறுத்த வரைக்குமே ஆதரிக்காம விட்டவங்க, பெண் வழியில ஏதாவது மனக்குறையை ஏற்படுத்தினவங்க, இந்த வாயில்லாத ஜீவன், இந்த பசு மாதிரியான உயிரினத்தை வதை பண்ணவங்களுக்கு எல்லாமே இந்த குலதெய்வத்தோட ஒரு கோபங்கிறது இருக்கும். அப்படிப்பட்டவங்க கூட தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச தப்பை மன்னிச்சிருங்கன்னு உங்க குலதெய்வ கோவிலில் போய் நீங்க வழிபாடு செஞ்சுட்டு தொடர்ந்து இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா குலதெய்வத்தோட கோபங்கிறது இருக்காது. வாழ்க்கையிலுமே நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இதை மறக்காம செய்ய பாருங்க. மீன ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல பலன் உண்டுங்க. எத்தனையோ வழிபாடு செஞ்சு பார்த்திருப்பீங்க, இதையும் ஒரு முறை செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகட்டும். தொடர்ந்து பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைங்கிறது நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. ஏழரை காலம் இருக்கு இருக்கிறதால ஒரு சில நேரம் பாதிப்பு இருக்க தான் செய்யும். ஆனா எதிர்மறை சிந்தனை நீக்கிட்டு நேர்மறை சிந்தனையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. திட்டமிட்டு இந்த காரியத்தை பொறுத்த வரைக்குமே எந்த விஷயம் செஞ்சாலுமே ஆரம்பத்துல சின்ன சின்ன தடங்கள் இருந்தாலுமே இறுதியில உங்களுக்கு நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புண்டு. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே பயப்பட வேண்டாம், லாபம் அதிகரிக்கும், பண வரவு சிறப்பா இருக்குது. அதே சமயம் தாயோட உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. வண்டி வாகனம் யோகம் எல்லாமே சிறப்பா இருக்குது. ஆனா வாகன பயணத்துல கொஞ்சம் இந்த நேரம் கவனமா இருக்கணுங்க. வேலையில பொறுத்த வரைக்குமே கூடுதலா கொஞ்சம் உழைக்க வேண்டியதா இருக்கும். ஆனா உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். இந்த சொந்த பந்த வகையில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு ஆதரவா இருக்க மாட்டாங்க தான். ஆனாலுமே அவங்ககிட்ட பகச்சுக்கிறதும் வேண்டாம், நெருக்கம் காட்டுறதும் வேண்டாம். வீட்டிலையுமே உங்களுக்கு ஆதரவே உங்க வாழ்க்கை துணை தாங்க. அதனால வாழ்க்கை துணைக்கிட்ட ஈகோ பார்க்காதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கனால போதும், இந்த நேரம் சிறப்பா இருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இதே தான். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எதுவாக இருந்தாலும் வாழ்க்கை துணையோட பேச்சை கேட்டு செயல்பட பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். திடீர்னு செலவு கொஞ்சம் இந்த நேரம் உண்டுங்க. அதனால சேமிப்பு கொஞ்சம் வச்சிருக்க பாருங்க. மனசுல நிறைய விஷயம் ஆசை இல்லாம இருக்கும், உங்களுக்குன்னு வாழ முடியலையேங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும். ஆனாலுமே இனி வரக்கூடிய காலம் சிறப்பா இருக்குது. இந்த நேரம் எந்த வகையில எல்லாமே செலவை கட்டுப்படுத்த முடியும்னு தோணுதோ அது எல்லாமே கட்டுப்படுத்த பாருங்க. வரக்கூடிய நாட்கள்ல சுப செய்தி காத்திருக்கிறதால பண சேமிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். மதிப்பு மரியாதைங்கிறது உங்களுக்கு எந்த இடத்துலையுமே சிறப்பா இருக்கக்கூடிய நேரம் தான். இந்த இடத்துல எல்லாமே அவமானப்பட்டு நின்னீங்களோ அந்த இடத்துல நீங்க மறுபடியும் வீறு கொண்டு எழ போறீங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவில் பார்க்கலாங்க. மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே உங்க நிலைமையில நிறைய மாற்றத்தை கொண்டு வர போறீங்க. உங்களுக்கு இந்த நேரங்கிறது ரொம்ப சாதகமாக தான் இருக்குது, நெருக்கடிங்கிறது இல்லை. மற்றவங்களால நிறைய பேர் ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு நிறைய சங்கடத்தை அவமானத்தை தந்துட்டு போயிருப்பாங்க. அந்த வகையிலேருந்து நீங்கள் மீண்டு வர போறீங்க. நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குது. நிறைய பேர் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே யாரை நம்பி செயல்பட மாட்டீங்க, உங்களை நம்பி செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால செய்யற தொழிலில் வருமானம் சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. நிம்மதியாக தூக்கம் தான் கொஞ்சம் இருக்காது, அடிக்கடி கனவு தொல்லை வேற ஒரு பக்கம் இருக்கும். அதனால மொதல் வேலையாக குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டாகும்.
பண வரவு சிறப்பாக இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த புதுசாக வரக்கூடியவங்க, புதிய நண்பர்கள் எல்லாமே ஓரடியாக உங்ககிட்ட இருந்து வெளியேறுங்க. நல்லது செய்கிற மாதிரி வந்துட்டு நிறைய விஷயங்களை பாதிப்பு ஏற்படுத்திடுவாங்க. குடும்பத்திலேயும் சரிங்க, இந்த சொந்த பந்த வகையில் கொஞ்சம் அதிகமாக நெருக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு இருக்கிறது நல்லது. பொன்பொருள் சேர்க்கை எடுத்துக்கிட்டால் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இது வரைக்குமே நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருந்த விஷயங்கிறது இல்லை. நேர்மறை சிந்தனையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் தான். நோய் நொடி எல்லாமே இந்த நேரம் பெருசாக இல்லை. கொஞ்சம் எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் சுறுசுறுப்பாக செய்ய பாருங்க. வேலையிலுமே நல்ல மாற்றம், இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே காத்திருக்குது. ஒரு பார்வை கூடவே இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தான். என்ன ஒன்று, காசு பணங்கிறது கையில் தங்காது. வந்த உடனே ஏதாவது வகையில் செலவாயிரும். அதனால முடிஞ்ச வரைக்குமே சுவச்செலவாக மாற்றிக்குங்க. புதுசாக வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு தைரியம் சிறப்பாக இருக்குதுங்க. மற்றவங்களால முடியாதுன்னு நினைக்கிறத கூட நீங்கள் முடிச்சு காட்டுவீங்க. ஆச்சரியப்படக்கூடிய விதமாக சகோதர வகையில் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. நீங்கள் நினைச்சதை சாதிக்கக்கூடிய அமைப்பு தான். தைரியத்தை மட்டும் கைவிட்டுறாதீங்க. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. வேலை பார்க்குற இடத்துலையுமே நீங்கள் வைக்கிற கோரிக்கைங்கிறது ஏற்றுக்குவாங்க. அதனால வேலையில நல்ல மாற்றம் தான். தடப்பட்ட விஷயங்கிறது மெல்ல மெல்ல நடக்க போகுது. நீங்களுமே தள்ளி போன குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்குங்கிறத பார்த்தோம். மேலே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. உங்க குலதெய்வத்தோட